அவர் கேள்வி அக்டோபர் 2020 இல் இந்தி மொழியில் இருந்து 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 இந்தி மொழியில் ಕಳೆದ ಕಟ್ಟುವ அண்ணன் திருமா எழுமா இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார் திந்தை நகரில் திரண்டிருக்கிற தமிழகூரும் நல்லுலகத்தின் நடுவே தமிழ்கூரும் நல்லுலகம் காண தரம் நடக்கிற தவ புதல்வன் யாக தலைவன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார் தனக்கென வாழாமல் தமிழ் சமூகத்திற்காக தனது வாழ்வை ஏற்படுத்தியிருக்கிற அண்ணன் திருமா பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே ஒலிக்கிற தமிழ் குரல் தமிழர்களுக்காக ஒலிக்கிற தமிழ் குரல் தஞ்சை பெரியாரின் குரலாய் அறிஞர் அண்ணாவின் குரலாய் சமத்துவ பெரியார் கலைஞரின் குரலாய் அயோத்திதாச பண்டிதரின் குரலாய் பாராளுமன்றத்தில் ஒழிக்கிற தமிழ் குரல் எழுதிய திருமாவுடைய குரல் தமிழகத்தை பாஜகவை விரட்டியடித்தனர் திராவிட மாநகராட்சியை நடத்தி வருகிற ஆள்மபை முதல்வர் நடைமுறை உடுத்தி வருகிற நலத்தை தங்க உலகமே கட்டுரை இருக்கிற நலத்தை மகளிர் உரிமை தொகை விடியல் பயணம் நான் முதல்வர் புதுமை பெண் காலை உணவு திட்டம் வரிசை வரிசை வரிசையாக கொரோனா பெரும் பெற்றுக்கு பிறகே நாடு பொருளாதாரத்தில் தடவாரி கொண்டிருக்கிறது என்ற நிலையில் இருந்து அண்ணன் மனசாட்சியை விளங்கிக் கொண்டிருக்கிற கட்சியினுடைய தலைவர் ஒன்றை மீன் கணி மரியாதை ನಾಳೆ <laughs> ನಾಳೆ கையை சேர்த்துட்டு நாளைக்கு கையை உடச்சுகிறது பாசம் அல்ல என்ன நிரந்தரமா தமிழகத்தினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக இணைந்திருக்கிற கைதான் இளம் புயலண்டன் வேல்முருகன் அவர்களது திருக்கரம் ஆமா அவரு செத்து ஆஞ்சில உரை அடட அற்புதம் இன்னைக்கு தெரிஞ்சத்துல உங்களோட பேசப் போறாரு நமது திருமா அண்ணன் திருமா இதோ நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார் ரத்து சொல்லு ஓங்கி சொல்லு நமது நமது சின்னா நமது சின்ன சூப்பர் சூப்பர் அண்ணன் அண்ணா அண்ணன் கரவலி உங்களுடைய கரவலிகளுக்கு மத்தியில இதோ நம்முடைய இளம் புயல் தமிழக வாழ்வு ரவி தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பாறை சின்னத்தை தமிழர்களுடைய பாரம்பரிய மிகுந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பு உடன்பரப்பு அண்ணன் பாலவர்களே மேல வாங்க வந்ததா எங்களுக்கு கிழக்கு மேற்கு எல்லாம் வாங்கினோம் நமது சின்னம் நமது சின்னம்

கூட்டணி தலைவர்கள் நிர்வாகிகள் இருந்தால் அவர்களை நம்முடைய வேட்பாளர் அவர்களுடைய வாகனத்திற்கு அழைத்து நாடாளுமன்ற சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில் வாழ்கின்ற பெரியோர்களே தாய்மார்களே வணிக பெருமக்களே உங்கள் பொன்னான வாக்குகளை கேட்டு திருமா அவர்கள் இதோ வாக்கு கேட்டு வருகிறது கொண்டிருக்கிறார் உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்கிறோம் நீங்கள் மீடியா வண்டி போய் போங்க போங்க

கடவுள் பெருசில் ஓரமா மக்களோட இணைஞ்சிதான் எழுச்சி தமிழன் திருமா உங்களை தேடி நகரக்குள் திருமா நண்பரன் திருமா கூத்தரின் அன்பையை பெற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அண்மையை பெற்றிருக்கிற காங்கிரஸ் பேரக்கத்தினுடைய அண்மையை பெற்றிருக்கிறாவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்பை பெற்றிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இதயத்தில் நிறைந்திருக்கிற எரிச்சி தமிழர்கள் இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார் தமிழோடு நல்ல தலைவர்கள் இதோ இந்த அறிவகுப்புரை கலந்து கொண்டிருக்கிறார் தமிழகத்தில் எந்த ஒரு உறவிலே தமிழுக்கு யாதொரு பிரச்சனை என்றாலும் முதலில் கேட்கிற குரல் அதிமுகவுடைய குரலா அல்லது குரலா என போட்டி போட்டுக் கொண்டு தமிழ் சங்கத்திற்காக மாறாற்றிக் கொண்டிருக்கிற

உங்களை தேடி வருகிறார்ளுடைய அன்புக்கு நன்றி கண்களாந்தி வெளிப்படுத்துகிற கந்தைக்கு நன்றி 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 பாறை சின்னத்தில் பன்மை தன்மையை பாதுகாக்க ஒரு வராத்திலே வரவமைப்பு சாகனத்தை பாதுகாக்க தமிழ் சமூகம் தொடர்ந்து உயர்த்தி பிடிக்கிற சமூக ரீதி கருத்தியலை பாதுகாக்க எழுதி திருமாவங்களை தேடி வருகிறார் திமுக நண்பர்கள் சகோதரர்கள் வேகமா நடங்க வேகமா நடக்கலாம் சும்மா வேகமா சின்னம் பழந்தமிழருடைய சின்னம் எழுச்சி தமிழர் நம் திருமாவங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறான் சும்மா ஓங்கி சொல்லுங்க சொல்லுங்க நமது நமது சின்னம் சிதம்பரத்தின் சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் பானை சின்ன சின்னம் அப்படின்னு சொல்லுங்க நமது சின்னம் நமது சின்னம் நல்ல தளம் தலைவன் எழுச்சி திருமாயோ இன்று நமது வீதிகளை உறவுகளை தமிழ் குரல் மோடியின் முன்னாலே பீசையை முறுக்கி தமிழர்களின் உரிமைக்கான குரலை நிவர்த்துகிற எழுச்சி

நபத சின்னம் சின்னம் தளபதி ஸ்டாலினுடைய சின்னம் இளம் புயலண்ணன் வேலுமணி சின்னம் இளம் தலைவர் ராமருடைய சின்னம் அண்ணன் வைகுருடைய சின்னம் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையுடைய சின்னம் முடிஞ்ச வந்தாங்க நாவு <Nan> ரவுண்ட் <Nan> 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 <Nan>

ியா என்ற பெயரை வாச வேண்டும் தேசிய பணியை தூக்கி எறிய வேண்டும் நிறைவேடிப்பதற்கு மாலை மாலை என்னவே சொல்ல மாறி டெல்லி காங்கிரஸ் முடிவெடுக்க வேண்டும் அவர்கள் تا هو مقصد ٿيڻ گهرجي

நில்கரி மைன்ஸுக்காக குத்தகை விடுத்தார் மறுநாளே சட்டமன்றத்தில் முழங்கியவர் தளபதி ஸ்டாலின் வேங்கையின் வேளாண் துறை அமைச்சர் மாண்புகள் கே பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த பிரச்சனை கடலூர் மாவட்டத்து நிலங்களை மத்திய அரசு பாஜக அரசு ஏலம் விடுகிறது என்கிற செய்தியை முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அந்த ஏலத்தை ரத்து செய்த குரல் சமத்துவ நாயகர் Dale,